உங்களுக்கு வந்து பொடுகு அதிகமாக இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற வாட்டரில் வந்து ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பொடுகு வந்து சூப்பராக கிளியர் ஆகிடும். ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் எடுத்துட்டு அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்ப இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொய்யா இலை, கொஞ்சமாக வந்து துளசி, இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த தண்ணியை நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேண்ட்ரஃப் எல்லாமே கிளியர் ஆகிடும். நான் இந்த தண்ணியை மட்டும் தனியாக ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு எப்படிக்கா யூஸ் பண்ணுறதுனா, இதை வந்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு பக்கெட் நிறைய தண்ணி வச்சுருக்கீங்கன்னா அதில் இந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு மட்டும் மெயினாக இந்த வாட்டர் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேண்ட்ரஃப் கிளியர் ஆகிடும். ஷாம்பு வந்து மைல்டான ஷாம்பாக யூஸ் பண்ணுங்கள். சிகக்காய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.